ஓம் நமச்சிவாய. Chennai Yathra tours and travels நடத்தக்கூடிய காசி சிறப்பு யாத்திரை. இந்த யாத்திரை மகா சிவராத்திரி மற்றும் மகா கும்பமேளா ஆகிய இரண்டு முக்கிய விசேஷங்களை மையமாக வைத்து இந்த காசி யாத்திரை நடத்தப்படுகிறது. இந்த யாத்திரை சென்னையிலிருந்து புறப்படும் நாள் 22.2.2025 அன்று முதல் 12 நாட்கள் நடைபெறுகிறது. இந்த யாத்திரையில் நாம் தரிசனம் செய்யக்கூடிய இடங்கள், முதலில் பூரி ஜெகநாதர். லட்சக்கணக்கான மக்கள் தவம் இருந்து தரிசனம் செய்யக்கூடிய இடம் இந்த பூரி ஜெகநாதர் கோயில். இது ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். புவனேஸ்வர், ஒரிசா தலைநகரான புவனேஸ்வரில் அமைந்துள்ள லிங்கராஜா திருக்கோயில். இது ஒரு மிகவும் பிரசித்தி பெற்ற புகழ்பெற்ற லிங்கராஜா திருக்கோயில். அதனை தரிசனம் செய்கிறோம். பின்னர் கோனார்க், உலக புகழ்பெற்ற சூரியனார் திருக்கோயில். இந்த இரண்டு தரிசனம் முடிந்த பிறகு அலகாபாத், 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் மகா கும்பமேளாவில் திரிவேணி சங்கமத்தில் கங்கை, யமுனை, சரஸ்வதி சங்கமிக்கக்கூடிய சங்கமத்தில் புனித நீராடுதல், மாங்கல்ய பூஜை செய்தல், முன்னோர்களுக்கு வழிபாடு செய்தல். கயா, முன்னோர்களுக்கு பிண்டம் அளித்து பித்ரு பிண்ட பூஜை செய்தல், விஷ்ணு பாத தரிசனம் செய்தல், பல்குனி நதியில் நீராடுதல். புத்தகயா, புத்தர் திருக்கோயில் மற்றும் போதி மரம் தரிசனம், புத்த மடாலயங்களை தரிசனம் செய்தல். புனித காசி, புனித காசியில் கங்கையில் புனித நீராடுதல், காசி அன்னபூர்ணி தாயார், காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி தாயார், கால பைரவர் ஆகியவர்களை தரிசனம் செய்தல், கங்கா ஆரத்தி தரிசனம் செய்தல் மற்றும் காசி மற்றும் வாரணாசியில் உள்ள புகழ்பெற்ற ஆன்மீக ஸ்தலங்களை தரிசனம் செய்தல். தேர்ட் ஏசி ரயில் கன்ஃபார்ம் டிக்கெட், 2க்கு 2 புஷ்பேக் பேருந்து வசதி, சுத்தமான ரூம் வசதி, தென்னிந்திய சைவ உணவு, மினரல் வாட்டர், தமிழ் கைடு வசதி, போட் மற்றும் உள்ளூர் சுற்றி பார்க்கும் வாகன வசதி ஆகியவை இந்த கட்டணத்தில் அடங்கும். மிக குறைந்த அளவு இருக்கைகளே ஒவ்வொரு சுற்றுலாவிலும் ஏற்பாடு செய்வதால் உங்கள் இருக்கைக்கு 120 நாட்களுக்கு முன்னர் அட்வான்ஸ் புக்கிங் செய்து பயன்பெறுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இது ஒரு ஆன்மீக சுற்றுலா. 13 வருட சுற்றுலா அனுபவம். ரயில், ஏசி ரயில் மற்றும் பஸ் பயணம். தென்னிந்திய சைவ உணவு, மினரல் வாட்டர், பாதுகாப்பான தங்குமிடம், மருத்துவ வசதி ஏற்பாடு, முதியோர் மற்றும் பெண்கள் நலன் மற்றும் பாதுகாப்பு, தமிழ் கைடு, தரிசனம் செய்ய உதவி, மார்க்கெட் பர்ச்சேஸ் உதவி. இந்த ஆன்மீக குடும்ப சுற்றுலா ரயில் மூலம் செல்வதால் ரயில் முன்பதிவு 120 நாட்களுக்கு முன் செய்ய வேண்டியுள்ளது.
எனவே சுற்றுலா வர விரும்புபவர்கள் சரியான காலத்தில் முன் பணம் செலுத்தி தங்கள் இருக்கையினை புக் செய்து கொள்ளலாம். இந்த யாத்திரையில் நாம் ரயில் மற்றும் பஸ் மூலம் பயணம் செய்ய வேண்டியிருக்கும். மேலும் விவரங்கள் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு விவரங்களை பெற்றுக் கொள்ளலாம். இந்த பயணத்தின் மூலமாக எல்லா வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ எம்பெருமான் ஈசன் திருவருள் கிட்டும் என்பது உறுதி.